குழந்தை அங்கிருந்து இதை பார்த்துட்டே இருக்குது செல்போனை. அம்மா இப்படி ஊட்டிக்கிட்டே இருக்கு சோத்தை. சரிங்களா? சோறு ஊட்டுவது அப்படிங்கிறது வந்து அம்மா வந்து சோறு ஊட்டுறது வந்து குழந்தைய பசி தீர்க்கறதுக்காக அல்ல, அம்மாவுடைய ஒட்டுமொத்த பாசத்தையும் அந்த காரணம் பாட்டி தான் ஊட்டி ஊட்டி வளர்த்தது. அதனால சாப்பாடு ஊட்டும் போது கல்யாணத்து வீட்டுக்கு போனால் அதை விட பெரிய தமாசெல்லாம் நடக்கும். செல்போன் அது பாட்டு பாடிட்டே இருக்கும். இப்போ பஸ்ஸில் போனால் அதை விட பிரச்சனை என்ன, ஆளுக்கு ஒரு பக்கம் சத்தமாக செல்போனை வச்சுட்டு காது நம்ம காது போயிடும். அதனால இப்போ கேஸ் போடுறாங்க. அதனால அலைபேசிகள்லேருந்து ஏன் நம்ம விடுதலை ஆகணும் அப்படிங்கிறக்க பெற்றோர்கள் நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, பெற்றோர்கள் செல்போனை வச்சு உட்கார்ந்துட்டா குழந்தைகளை சொல்லவே முடியாது. நான் பெரும்பாலான வீட்டுகளில் வந்து சொல்லும் போது என்ன சொல்றோம், வீட்டுக்கு போகும்போது அப்பா வந்து ஒரு செல்போனை வச்சு உட்காந்துருப்பாரு, அம்மா வந்து ஒரு செல்போனை வச்சு உட்காந்துருக்கும் போது குழந்தையை பார்க்க வேண்டாம்னு நம்ம சொல்லவே முடியாது. எதையும் மாற்றத்தை நம்மிடமிருந்து தான். குழந்தைகள் எல்லோரும் மிகச்சிறந்த புத்திசாலிகள். நீங்க 0 மார்க் வாங்கினாலும் ஒரு பையன் வந்து அவன் அதிபுத்திசாலியா தான் இருப்பான். அதெல்லாம் நம்ம அனுபவத்தில் நான் பார்த்தது. எங்கிட்ட யார் ஒரு பையன் வந்து 35 மார்க் போராடிட்டு இருந்தானோ அதே பையன் தொழிலதிபராக மாறி இருக்கிறாங்க. 100 மார்க் வாங்கினவன் அதை விட முன்னுக்கு வந்திருக்கிறான். நிறைய பேர் வந்து ஒரு என்ன செய்யறது, படிக்காட்டி கூட வாழ் புத்தகங்களை படித்து படித்து மேதையானவர். பள்ளிக்கூட புத்தகம் மட்டுமே அதைத்தான் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். எந்த சினிமா நடிகரும் கிளைமேக்ஸ்ல வந்து என்ன சொல்றாங்க, படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு அந்த படத்தை முடிக்கிறாங்க. என்ன காரணம்? அவங்களுக்கெல்லாம் பணம் இருந்தா கூட படிப்பு தான் பெருசா பேசுறாங்க. ஆனா எந்த ஒரு காலகட்டத்திலையும் எந்த ஒரு சூழல்லையும் எதை கைவிடக்கூடாது? படிப்பு. யார் வீட்லயாவது பாட்டி படிச்சுட்டு இருக்கிறாங்களா உங்க வீட்டுக்குள்ள? எங்க பாட்டி படிச்சுட்டு இருக்கிறாங்க சார், எங்க தாத்தா படிச்சுட்டு இருக்கிறாரு. சமீபத்தில் வந்து ஒரு செய்தித்தாள்ல ஒரு செய்தி படிச்சேன், கவனமா கவனிக்கிறீங்க தானே? ஒரு அம்மா வந்து ரிசல்ட் பாஸ் பண்ணி பேப்பர்ல போடுறாங்க, டிவில வந்துச்சு. 16 வருஷத்துலயே அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதனால 10ஆம் வகுப்பு வந்து அந்த அம்மா படிக்கல, பச்சை கலரா. அப்ப அவங்க படிக்காதனால திருமணம் சின்ன வயசுல முடிஞ்சிருது. காலம் பூரா கணவனுக்கு அவங்க வேலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அவங்க என்ன யோசனை படிக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்றாங்க. 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ற அப்படி 11ஆம் வகுப்பு பாஸ் பண்றாங்க, 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணி ஜம்முன்னு சர்டிபிகேட் கையில் இருக்கிறாங்க. வயசு வந்து 80 90. படிப்பு தியாகம் பண்ணிட்டு உங்களை படிக்க வச்சு இந்த ரேங்குக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு சாயங்காலம் போய் உங்க அம்மா கிட்ட கேட்டு பாருங்க, அப்பா கிட்ட கேட்டு பாருங்க, அவங்க படிக்க நினைச்ச படிப்பு ஒன்று இருக்கும். அம்மா வந்து டாக்டர் ஆகணும்னு நினைச்சிருப்பாங்க, அப்பா வந்து நினைச்சிருப்பாரு, எல்லாரும் மிகப்பெரிய பதவிகள் தயாராகிருப்பாங்க. ஆனா உங்களை படிக்க வைக்கணுமே அப்படிங்கறதுக்காக ஏதோ ஒரு இடத்துல அத்தனை மகிழ்ச்சியும் தியாகம் பண்ணியிருப்பாங்க. அதுக்காக தான் அவங்கள நம்ம கொண்டாடுற பேரண்ட்ஸை. அதனால அவங்களுக்கு ஒரு பெற்றோருக்கு ஒரு கைதட்டல் கொடுத்துடலாமா? அழகா இன்னும் கொஞ்சம் உற்சாகமா பின்னாடி இருக்கிறவங்க மறந்துடுறாங்க நினைக்கிறேன்.
அடைய வேண்டும். இந்த பிரைஸ் வாங்குறீங்க, உங்களுக்கு எல்லாம் பாராட்டுகள். ஆனா பரிசு தொடர்ந்து பரிசுகளை வாங்கிட்டே இருக்கணும், வேலைகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும், ஒரு வேலையோட நின்றக்கூடாது, நிறைய நல்ல நல்ல வேலைகளை போயிட்டே இருக்கணும், உயர்ந்த இடத்தை அடையணும். அதுக்கு மேல கண்டிப்பா நீங்க செய்ய வேண்டியது, உங்களுக்கு சொன்னா புரியுதான்னு தெரியல, ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நாம கல்யாணம் எல்லாம் ஆனதுக்கு அப்புறமும் பெற்றோர்களை கைவிட்டுறக்கூடாது. அதுதான் முக்கியம். இந்த ஒரு தம்பி சொன்னான், அப்பா அம்மா கொடுத்துருவோம் இப்ப சொல்லுவோம், அப்புறம் வளர்ந்து திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கொடுக்க முடியுமாங்கிறது தெரியாது. உங்க அப்பா அம்மாட்ட கேட்டாதான் தெரியும். உங்க அப்பா அம்மா உங்க பாட்டி தாத்தாவை வீட்டுல வச்சு பாத்துக்கிறாங்களா, அப்பாவோட அப்பா அம்மா வீட்டுல இருக்கிறாங்களா?